கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆசிரியர்கள் எதிர்கால சந்ததியினருக்காக தமது சேவைகளை அர்ப்பணிக்க வேண்டும். இலங்கை இந்தியாவிற்கிடையிலான விரைவில் படகு சேவை. ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க ரணில் மீண்டும் முயற்சி. உதயங்க வீரதுங்கவுக்கும் பொதுஜன பெரமுன கட்சிக்கும் தொடர்பில்லை சாகர காரியவசம். ஜனாதிபதி ரணிலின் பதவிக்காலம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்தில் மனு. கடலில் மிதந்து வந்த மதுபானம் கரைக்கு எடுத்து வரப்பட்ட கடத்தொழிலாளர்களின் சடலங்கள். டிரம்புடனான விவாதத்தின் போது தூங்கிவிட்டேன், சமாளித்தாரா பைடன்?
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஆசிரியர் தொழிலில் பிரவேசிக்கும் அனைவரும் எதிர்கால சந்ததியினருக்காக தமது சேவைகளை அர்ப்பணிக்க வேண்டும் எனவும் ஒழுக்கமின்றி ஒரு நாட்டில் கல்வியை பேண முடியாது எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கல்வி நிர்வாக சேவை உத்தியோகத்தர்களுக்கான நியமனங்கள் வழங்கும் நிகழ்வு மற்றும் பட்டதாரிகள் மற்றும் டிப்ளோமாதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனங்கள் வழங்கும் நிகழ்வு இன்று அலரி மாளிகையில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்டவாறு தெரிவித்தார். காலை ஏழு முப்பது முதல் பிற்பகல் ஒன்று முப்பது வரை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பாடசாலை கல்வியை சீர்குலைக்க எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என தெரிவித்த ஜனாதிபதி இது தொடர்பில் தேவையான மேலதிக நடவடிக்கைகளை ஆராயுமாறு சட்டமா அதிபருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். அத்துடன் பிள்ளைகளின் கல்வியில் கவனம் செலுத்துமாறு சகலரையும் கேட்டுக்கொண்ட ஜனாதிபதி இந்த முறையற்ற செயல்களுக்கு ஆதரவளிக்க வேண்டாம் எனவும் எதிர்க்கட்சிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் எதிர்காலத்தில் ஆசிரியரிடம் மாற்றம் மற்றும் பதவி உயர்வுக்கான இணைய முறைமை தொடர்பில் கல்வி அமைச்சருடன் கலந்துரையாடியதாக தெரிவித்த ஜனாதிபதி பதவி உயர்வு அல்லது ஆசிரியரிடம் மாற்றம் தொடர்பில் எவருக்கும் அநீதி இழைக்க இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் வலியுறுத்தினார். இதேவேளை இலங்கை கல்வி நிர்வாக சேவையில் பொது ஊழியர் வெற்றிடங்களுக்கு அறுபது பேருக்கு நியமனம் வழங்கப்பட்டதுடன் ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு பட்டதாரிகள் மற்றும் நானூற்றி ஐம்பத்தி மூன்று ஆங்கில டிப்ளோமாதாரர்களுக்கு ஆசிரியர் நியமனம் வழங்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் எந்த வகையிலும் விற்கப்படாது என்றும் மறுசீரமைப்பு மட்டுமே செய்யப்படும் என துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்துள்ளார். நிலையான நாட்டிற்கு ஒரு வழி என்ற தொனிப்பொருளில் ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா மேற்கொண்டவாறு தெரிவித்தார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் நாற்பத்தி ஒன்பது சதவீத பங்குகளை வேறு நிறுவனத்திற்கு வழங்க முடியும் எனவும் ஆனால் பொருத்தமான முதலீட்டாளர் இதுவரை முன்வரவில்லை எனவும் அமைச்சர் தெரிவித்தார். அத்துடன் பாரிய நட்டத்தை சந்தித்து வரும் மத்தள விமான நிலையத்தின் நிர்வாகம் அடுத்த சில வாரங்களுக்குள் ரஷ்ய இந்திய கூட்டு நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். மேலும் அண்மையில் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான படகு சேவை மிக விரைவில் ஆரம்பிக்கப்படும் என தெரிவித்ததாகவும் அமைச்சர் இங்கு சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அவரது அடிமைகளும் அரசமைப்பை மீறி ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க மீண்டும் முயற்சித்து வருகின்றனர் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு இடையூறு விளைவிக்கும் அரசின் சதி நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மட்டக்களப்பில் இருந்து விசேட அறிவிப்பொன்றை விடுத்தே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, கடந்த காலங்களில் ஜனாதிபதியையும் அரசமைப்பையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் அடிமைகளும் கையாட்களும் சகாக்களும் நாட்டுக்கு எதிர்மறையான செய்திகளை முன்வைத்து ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது பொருத்தமற்றது என்ற கருத்தை உருவாக்கி வந்தனர். பல சந்தர்ப்பங்களில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு இது சரியான தருணம் அல்ல என மக்கள் நம்ப வைக்கும் வகையில் அரசியல் செயற்திட்டம் ஒன்றை முன்னெடுக்க ஜனாதிபதியும் அவருக்கு நெருக்கமான குழுக்களும் முயற்சித்தன. இவ்வாறான நிலையில் இன்று சட்ட ரீதியாகவும் அரசமைப்பு ரீதியாகவும் நடத்தப்பட வேண்டிய ஜனாதிபதி தேர்தலை பறிக்க மேலும் பல முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் அரசமைப்பை மீறும் சதிகளாகும். எதிர்வரும் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினாறு வரையிலான காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் என்று அரசமைப்பு தெளிவாக கூறினாலும் அரசமைப்பு ரீதியாக புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்யும் நாட்டு மக்களுக்கு இருக்கும் உரிமை இல்லாதொழித்து சீர்குலைக்க சில குழுக்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்த நாட்டில் சர்வஜன வாக்குரிமையும் மக்களின் வாக்குரிமையும் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி ஒருவரை தெரிவு செய்வதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும். மாளிகைக்குள் இருந்து கொண்டு மானங்கட்ட சதிகள் மூலம் ஜனாதிபதி தேர்தலை நடத்தாமல் இருப்பதற்கான பின்னணி தயார்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் வேளையில் இந்த நாட்டில் ஜனநாயகத்தின் மரணத்தை முன்னெடுக்க வேண்டாம் என பொறுப்புள்ள அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்கின்றேன். ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்கவுக்கும் கட்சிக்கும் தொடர்பில்லை எனவும் கட்சி தொடர்பில் அவர் வெளியிடும் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் இல்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனா தனது ஜனாதிபதி வேட்பாளராக தம்பிக்க பெரேராவையும் பிரதமராக நாமல் ராஜபக்சவையும் நியமிக்கும் என உதயங்க வீரதுங்க தெரிவித்திருந்தமை தொடர்பில் காரியவசம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்தார். அத்துடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளரை நிறுத்தும் என மீண்டும் வலியுறுத்திய சாகர காரியவசம் ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலக்கி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இணைந்தால் அவருக்கு ஆதரவளிப்பது குறித்து பரிசீலிப்பதாக தெரிவித்தார். மேலும் எங்கள் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை நாங்கள் இன்னும் தீர்மானிக்கவில்லை. அவர்கள் நிச்சயமாக பொதுஜன பெரமுன சின்னத்தில் ஒரு வேட்பாளரை நிறுத்துவோம் என்று வேட்பாளர் குறித்து உரிய நேரத்தில் முடிவெடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலம் குறித்து அரசியலமைப்பின் பிரகாரம் விளக்கம் அளிக்குமாறு கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த மனுவானது தொழிலதிபர் சி டி லெவனாவின் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசியலமைப்பின் பிரகாரம் தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் உயர்நீதிமன்றம் தெளிவூட்டும் வரை அடுத்த ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு இடைக்கால தடை உத்தரவினை பிறப்பிக்குமாறும் குறித்த மனுவில் கோரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மதுபானம் என கருதி கடலில் மிதந்த போத்தலில் இருந்த பொருட்களை உட்கொண்டு உயிரிழந்ததாக கூறப்படும் நான்கு கடத்தொழிலாளர்களின் சடலங்கள் தங்காலை மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. குறித்த சடலங்கள் நேற்று காலை கரைக்கு எடுத்து வரப்பட்டுள்ளன. டெவோன் ஐந்து என்ற கடத்தொழில் கப்பலும் இயந்திர கோளாறுக்கு உள்ளாகியிருந்த நிலையில் மற்றொரு கப்பல் மூலம் தங்காலை மீன்பிடி துறைமுகத்திற்கு இழுத்து வரப்பட்டது. நீதவானின் விசாரணையின் பின்னால் சடலங்கள் பிரேத பரிசோதனைக்காக தங்காலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளன. முன்னதாக மதுபானம் என்று கருதி அதனை உட்கொண்ட நிலையிலேயே இந்த நால்வரும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் குறித்த பானத்தை அருந்திய மேலும் ஒருவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். ட்ரம்புடனான விவாத நிகழ்ச்சியின் போது கிட்டத்தட்ட தூங்கிவிட்டதாக ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். சி என் என் செய்தி நிறுவனம் சார்பில் அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர்கள் ஜோ பைடன், டொனால்டு ட்ரம்ப் இடையேயான நேருக்கு நேர் விவாதம் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்றது. பரபரப்பாக நடந்த இந்த விவாதத்தில் ட்ரம்ப், பைடன் என இருவரும் ஒருவர் மீது ஒருவர் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். இந்த விவாதத்தின் போது ட்ரம்பின் குற்றச்சாட்டுகளுக்கு பைடன் சரிவர பதிலளிக்கவில்லை. மேலும் விவாதம் முழுவதும் ட்ரம்பின் ஆதிக்கமே இருந்தது. விவாதத்திற்கு பின் நடந்த வாக்கெடுப்பில் விவாதத்தில் ட்ரம்ப் வெற்றி பெற்றதாக முடிவுகள் வெளியாகின. இது தொடர்பில் பைடன் மேலும் தெரிவிக்கையில், விவாத நிகழ்ச்சிக்கு சில நாட்களுக்கு முன்பாக நான் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டேன். அதில் மிகவும் சோர்வாக இருந்தேன். இந்த விவகாரத்தை நான் சரிவர கையாளவில்லை. எனது அதிகாரிகள் கூறியதையும் நான் கேட்கவில்லை. விவாத நிகழ்ச்சியின் போது மேடையிலேயே நான் கிட்டத்தட்ட தூங்கிவிட்டேன். நான் விவாத நிகழ்ச்சியில் சரிவர செயல்படவில்லை. அதற்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன் என்றார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.